வணக்கங்களே. திருச்சி பாலக்கரை பகுதியை சேர்ந்தவர் தான் பெரியசாமி. இவருடைய மனைவி தான் சித்ரா, வயது 32. சித்ராவுக்கு 2 மகன்கள் இருக்கிறாங்க. சித்ராவுடைய இரண்டாவது மகன் பிறந்து 6 மாதத்திலேயே கணவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக கணவரை பிரிந்து தன்னுடைய தாயார் வீட்டில் தான் வசித்து வராங்க. தன்னுடைய 2 குழந்தைகளோட அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ரியல் எஸ்டேட் அலுவலகத்தில் ஊழியராக சித்ரா வந்து வேலை பார்த்துட்டு வராங்க. அதே அலுவலகத்தில் தான் தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளியை சேர்ந்த மனோஜ் என்பவரும் ஊழியராக வேலை பார்த்துட்டு வராரு. அவருக்கும் திருமணமாகி மனைவி இருக்கு. ஆனால் மனோஜ் தனக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லி தான் சித்ராவோட வந்து பழகி வந்திருக்காரு. கணவனை பிரிந்த சித்ரா வந்து திருமணமே ஆகாத மனோஜோட வந்து நெருங்கி பழகியும் வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அவங்க 2 பேருமே வேலை செஞ்ச அந்த அலுவலகத்தில் ஏதோ வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதனால் மனோஜ் வந்து சித்ராவுக்கிட்ட, நான் வந்து தனியாக ஒரு அலுவலகம் ஆரம்பிக்க போகிறேன், தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் என்கிட்ட போதுமான அளவுக்கு பணம் இல்லை அப்படின்னு சொல்லி சித்ரா கிட்ட வந்து உதவி கேட்டிருக்காரு. உடனே சித்ராவும் என்னால் முடிஞ்ச நான் தரேன், நீ தனியாகவே வந்து தொழில் ஆரம்பி அப்படின்னு சொல்லி சித்ரா கொஞ்சம் பணத்தையும் அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 2 பேருமே சேர்ந்து திருச்சி நம்பர் 1 டோல்கேட் அருகே இருக்கக்கூடிய மாருதி நகரில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி வளாகத்தில் ஒரு அலுவலகத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அலுவலகத்தில் சித்ராவை வந்து ஒரு ஊழியராகவே வந்து மனோஜும் சேர்த்துருக்காங்க. இவங்க 2 பேரும் சேர்ந்து நிறைய ஃப்ளாட்டுகளை, இடங்களை வந்து விற்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடமும் விற்கும் போது அவன் சித்ராவுக்கு 18% கமிஷன் வந்து கொடுத்துட்டே வந்திருக்கான். இதில் 2 பேருக்குமே வந்து நல்ல வருமானம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த அலுவலகத்தை ஆரம்பித்து 2 வருஷம் நல்லாவே வந்து சம்பாதிச்சிருக்காங்க. 2 வருஷத்துக்கு பிறகு மனோஜ் வந்து சித்ரா கிட்ட சொல்லியிருக்கான், நான் உன்னை ரொம்ப உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன், நாம் திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து சித்ரா கிட்ட கேட்டிருக்கான். அதுக்கு சித்ரா சொல்கிறாங்க, இல்லை அது சரிப்பட்டு வராது, எனக்கு 2 பசங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய எதிர்காலத்தை நான் பார்க்கணும், அதனால் நம்ம திருமணம் செஞ்சுக்க வேண்டாம், உனக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை இதோட நீ விட்டுரு, நான் உனக்கு திருமணம் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனோஜ் திரும்ப திரும்ப வந்து சித்ராவுக்கிட்ட வந்து, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு எல்லா விதத்துலையும் நீ ரொம்ப ஹெல்ப்பாக இருக்க, எனக்கு உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி தான் எனக்கு வேணும், எனக்கு எல்லா விஷயத்துலையும் நீ உறுதியாக இருக்க, எனக்கு ஏதாவது கஷ்டம்னா எனக்கு நீ உதவி பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எவ்வளோ சொல்லி சொல்லி பார்க்குறாரு. ஆனால் சித்ரா முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை விட்டு நின்றுட்டாங்க. 2 நாளாக வேலைக்கும் வரலை. மனோஜோடைய ஃபோனையும் பிளாக் லிஸ்ட்டில் போட்டாங்க. மனோஜ் ட்ரை பண்ணி பார்க்குறாரு, ஃபோனை வந்து எடுக்கவே மாட்டேங்காங்க சித்ரா. இதனால் என்ன பண்ணியிருக்காருன்னா மனோஜ் உடனடியாக அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி என்னாச்சு சித்ரா, ஏன் வந்து இந்த மாதிரி வேலைக்கே வரலையா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட வந்து பேசியிருக்காரு மனோஜ். அப்போ அவருடைய அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தெரியலையாப்பா, என் மகனும் வீட்டில் இல்லையே, அவளும் வெளியே போயிருக்காளே அப்படின்னு மனோஜ் கிட்ட வந்து அவருடைய அம்மாவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சித்ரா வந்து மனோஜ் வந்து ஃபோன் பண்ணான்னா நீ இப்படி சொல்லு அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே வந்து சொல்லி வச்சிருக்காங்க. அதே போல் சித்ராவுடைய அம்மாவும் மனோஜ் கிட்ட வந்து சித்ரா வீட்டில் இருந்தும் கூட வீட்டிலே இல்லை அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி சமாளிச்சிருக்காங்க. இதனால் இனி ஃபோனில் வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் என்ன பண்ணான்னா கிளம்பி நேரடியாக வந்து சித்ராவுடைய வீட்டுக்கே போயிட்டார். போயிட்டு சித்ராவை வந்து சமாதானப்படுத்துறாரு. சரி, நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் நீ வந்து அதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்ட, நானும் உன்னை இதுக்கப்புறம் ஃபோர்ஸ் பண்ண விரும்பலை, நான் வந்து உன்னை எந்த விதமான தொந்தரவும் பண்ண மாட்டேன், ஆனால் நீ வந்து எனக்கு வந்து என்னுடைய வேலைக்கு நீ ரொம்ப தேவை, எனக்கு நீ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க, நீ என்ன நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா அது உன்னால தான், நீ இல்லாமல் என்னோடய வளர்ச்சியும் கிடையாது. ஸோ தயவு செஞ்சு நீ வந்து திரும்ப வேலைக்கு வா, நான் உன்னை திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்கன்னு தொந்தரவே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதி அளிச்சிருக்காரு. உடனே சித்ராவும் சரி இதுதான் நம்ம இது வந்து இனி அவன் நம்மக்கிட்ட வந்து தொந்தரவு பண்ண மாட்டான்னு சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் நாளையிலேருந்து வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி மனோஜ் அனுப்பி வச்சுறாங்க. மறுநாளும் அவங்க சொன்னது போலவே சித்ரா வந்து வேலைக்கும் போகிறாங்க. ஆனால் அங்கே போன பிறகு மனோஜ்கிட்டேருந்து எந்த விதமான தப்பான நடவடிக்கையும் இல்லை. அவர் வழக்கமாக எப்படி தன்னுடைய வேலைகளை பார்ப்பாரோ அதே மாதிரியே வந்து வேலையை பார்த்துட்ருக்காரு. ஏதாவது மனோஜ் நம்மக்கிட்ட கேட்பானோ திரும்ப ஏதாவது பண்ணுவானோ அப்படின்னு சொல்லி 2 நாளாக வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க சித்ரா. ஆனால் அந்த மாதிரி எந்த விதமான செய்கையிலையும் அவர் ஈடுபடவே இல்லை. அவர் உண்டு அவர் வேலை உண்டு அப்படின்னே இருக்கிறாரு. ஒரு 2 நாளைக்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, எல்லாரும் வந்து அலுவலகத்தில் வேலை செய்யும்போது சித்ராவும் வேலையை முடிச்சுட்டு கிளம்பும்போது சித்ரா கொஞ்சம் இரு, எனக்கு உனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாரு. என்ன வேலை சொல்லு, எனக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லி சித்ராவும் கேட்குறாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்க வேண்டியிருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சித்ராவை உட்கார வைக்கிறார். அந்த டைமில் அலுவலகத்தில் வேலை செஞ்ச மற்ற எல்லாருமே வந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போது சித்ராவும் மனோஜும் மட்டும்தான் வந்து அந்த அலுவலகத்தில் இருக்கிறாங்க. அப்போது சித்ரா கிட்ட சில டாக்குமெண்ட்ஸை கொடுத்து இது எனக்கு ஜெராக்ஸ் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி சித்ரா கிட்ட வந்து அந்த டாக்குமெண்ட்ஸை கொடுக்குறாங்க. சித்ராவும் சரின்னு சொல்லிட்டு ஜெராக்ஸ் எடுக்கக்கூடிய வேலையில் ஈடுபட்டு இருக்காங்க. அப்போது மனோஜ் என்ன பண்ணுறாருன்னா, நைஸாக அப்படியே வெளியே வந்து அவங்க ஆஃபீஸில் போட்டிருந்த அந்த சட்டரை கீழே இறக்கி அதை லாக் பண்ணிவிட்டு நேராக உள்ளே போய் சித்ராவை வந்து தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு கூப்பிட்றாரு. அதுக்கு சித்ரா வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இதனால் சித்ராவை வந்து வலுக்கட்டாயமாக அவர் அந்த அலுவலகத்தில் வைத்து சித்ராவோட வந்து தனிமையில் இருக்கிறாரு. அவங்கள பாலியல் பலாத்காரமும் செஞ்சுறாரு. அதுக்கப்புறமா சித்ரா உட்காந்து அழுகுறாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ண, எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு மனோஜ் சொல்லியிருக்காரு, இல்லை எனக்கு வேறு வழி தெரியல, நானும் உங்ககிட்ட எத்தனையோ முறை அமைதியான முறையில் டீசெண்டாக அவங்ககிட்ட நான் கேட்டு பார்த்துட்டேன், நான் உன்னை என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ அதுக்கு ஒத்துக்கவே மாட்டேக்க. சரி இப்படி செஞ்சாவது நீ அதுக்கு ஒத்துப்ப அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த மாதிரி செஞ்சேன், ப்ளீஸ் என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி மறுபடியும் மனோஜ் வந்து கேட்குறாங்க. உடனே சித்ரா, இல்லை முடியவே முடியாது, நீ செஞ்ச காரியத்துக்கு நான் வந்து உன்னை போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சு கொடுக்கணும், ஆனால் எனக்கு நான் என் அம்மா மட்டும்தான் இருக்கிறோம், என்னால் போலீஸ் கேஸ்னால் அலைய முடியாது, ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் உன்னை விடுறேன், நீ இந்த மாதிரி என்கிட்ட தப்பான இடத்துல நீ பழகாத அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எச்சரித்து அவனை வந்து விடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அவன் திரும்ப திரும்ப நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி மனோஜ் வந்து சித்ரா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் சித்ராவும் வந்து மனசு மாறுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க மனோஜை வந்து ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் வந்து அடிக்கடி வந்து சித்ரா கூட வந்து தனிமையில் இருக்கவும் ஆரம்பிக்கிறாரு. சுற்றுலாக்கெலாம் 2 பேரும் ஒன்றாவே போகிறது, எங்கேயாவது வந்து வீட்டில் வந்து நாங்கள் இடம் பார்க்க போகிறோம், அந்த ஊரில் எங்களுக்கு ஒரு இடம் வந்திருக்கு, அதை போய் நாங்கள் விசாரிக்க போகிறோம் அப்படின்னு சித்ரா தன்னுடைய வீட்டில் அவங்க அம்மா கிட்ட சொல்லிவிட்டு மனோஜோட வந்து ஜாலியாக ஊர் சுற்றுறது, அவங்களோட தனிமையிலிருந்து உல்லாசமாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஈடுபட்டுகிட்டே வந்திருக்காங்க. அப்படி 2 பேருமே வந்து சந்தோஷமாக இருக்கும்போது மனோஜ் வந்து சித்ரா கிட்ட வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, தனக்கு வந்து ஒரு ரெண்டு பவுன் நகை தேவைப்படுது, உன்னுடைய 2 பவுன் நகை தேவைப்படுது, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு சித்ராவும் சரின்னு சொல்லிட்டு அந்த 2 பவுனையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அவர் அந்த பணத்தை வந்து பிஸ்னஸ்லேயும் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய இடங்களை எல்லாமே விற்றுருக்காங்க. அதிலே அவங்களுக்கு நிறைய பணம் வந்திருக்கு. ஒவ்வொரு இடமும் விற்கும்போது தொடர்ந்து ஒரு 6 ஃப்ளாட்டுக்கிட்ட வந்து அவங்க விற்றுருக்காங்க. அதில் ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் 18% கமிஷன் அடிப்படையில் சித்ரா கிட்ட வந்து அந்த பணத்தை கொண்டு வந்து மனோஜ் வந்து கொடுத்துருக்காரு. அப்போது வந்து சித்ரா சொல்லியிருக்காங்க, எனக்கு நான் வந்து உனக்கு நீ கேட்ட பணத்துக்கு நான் நகையை விற்று தான் நான் கொடுத்தேன், அதனால் எனக்கு நகையாகவே நீ வாங்கி கொடுத்துரு, பணமாக கொடுக்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு மனோஜ் சித்ராவை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க 2 பவுன் நகையை விற்று தானே பணமாக கொடுத்தாங்க, அதே போல் வந்து 2 பவுனில் ஒரு செயினும் வாங்கி கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் இவங்களுக்குள்ள அந்த உணர்வு தொடருது. அடிக்கடி வெளியே போகிறது, தனிமையில் சந்திக்கிறது, இதே மாதிரி ஈடுபட்டுகிட்டே வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னா, திடீர்னு அவர் வந்து சித்ரா கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு 3 பவுன் நகை வேணப்படும், எனக்கு நான் சென்னையில் வந்து ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறேன், அதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சித்ரா கிட்ட போய் கேட்டிருக்காரு. சித்ராவும் சரின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கே போய் கேட்டிருக்காரு. சித்ராவும் சரின்னு சொல்லிட்டு அவங்க கழுத்தில் போட்டிருந்த அந்த செயினை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய அடகு கடையில் வச்சு அதில் வந்து அது மூலமாக 2 லட்சத்தி சம்திங் பணத்தை வாங்கிட்டு வந்து இவர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ மனோஜ் கிட்ட கொடுத்துருக்காரு. அவரும் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் சென்னையில் ஒரு பிரான்ச் ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னார்ல, அந்த வேலையில் வந்து ஈடுபட்டிருந்தார். இந்த சமயத்தில் தான் சித்ராவுக்கும் மனோஜுக்கும் வந்து ஒரு தவறான தொடர்பு இருக்குது, இவங்க அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமே வந்து மனோஜுடைய மனைவிக்கு தெரிய வருது. இதனால் அதிர்ச்சி அடைந்த மனோஜுடைய மனைவி வந்து சித்ரா கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. அப்போ தான் சித்ராவுக்கு மனோஜுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, மனைவியும் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமே தெரிய வந்திருக்கு. இதனால் சித்ரா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. அதிர்ச்சி ஆகி மனோஜுக்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. நீ என்ன ஏமாத்திட்ட, உனக்கு வந்து கல்யாணம் ஆகி மனைவி இருக்கிறத என்கிட்ட மறைச்சி எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி என்கிட்ட பழகிட்ட, என்ன நீ நல்லா யூஸ் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இனிமேல் நான் வந்து உன்னோட சகவாசமே எனக்கு வேண்டாம், நான் எங்கேயாவது போய் வேலையை பார்த்து என்னுடைய குழந்தைகளை நல்லபடியாக வளர்த்துருக்கேன், நான் உங்கள்கிட்ட கொடுத்த அந்த 2 லட்ச ரூபா பணத்தை மட்டும் எனக்கு திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி மனோஜுக்கிட்ட வந்து சித்ரா வந்து அழுது கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து உனக்கு ஒரு பைசா கூட தரமாட்டேன், உன்னால் முடிஞ்சது நீ பார்த்துக்கோ, அதையும் மீறி நீ ஏதாவது ஆக்ஷன் எடுக்க போகிறேன் அப்படி இப்படின்னு நினச்சின்னா நீனும் நானும் உல்லாசமாக இருக்கும்போது நான் உனக்கு தெரியாமல் நிறைய வீடியோக்களை எடுத்து வச்சுருக்கேன், உன்னுடைய நிர்வாணமான ஃபோட்டோ கூட என்கிட்ட இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி சித்ராவை வந்து மிரட்டுறாரு. ஒரு கட்டத்தில் அடுத்த எல்லைக்கு போய் மனோஜ் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த நிர்வாணமான ஃபோட்டோவை மனோஜுடைய நண்பருக்கு அனுப்பி வச்சிருக்காரு. சாரி, ஒரு வீடியோவை வந்து மனோஜோடைய நண்பருக்கு அனுப்பி வச்சிருக்காரு. மனோஜும் சித்ராவும் வந்து தனிமையில் இருக்கக்கூடிய அந்த வீடியோவை அனுப்பி வச்சிருக்காரு. இவ புருஷனை பிரிஞ்சு தான் இருக்கிறா, இவ வந்து இவளை நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன், நீயும் உனக்கு திறமை இருந்தால் நீயும் பேசி கீசி எதாவது பண்ணி அவளை நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி மனோஜ் வந்து அவருடைய நண்பருக்கு இவங்க 2 பேரும் உல்லாசமாக இருந்த வீடியோவை அனுப்பிச்சிருக்காரு. அந்த வீடியோவை பார்த்த மனோஜுடைய நண்பன் என்ன பண்ணியிருக்காருன்னா, சித்ராவுக்கே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மனோஜ் எனக்கு வந்து வீடியோ அனுப்பிச்சான், அதில் நீ நானும் ஜாலியாக இருக்கிறீங்க, என் கூடயும் ஜாலியாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி மனோஜோடைய நண்பர் வந்து கேட்குறாரு. இதனால் அதிர்ச்சியான சித்ரா, நான் அப்படிப்பட்ட பொண்ணுலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பரை வந்து திட்டிட்டு பிளாக் பண்ணிடுறாங்க. பிளாக் பண்ணிவிட்டு திரும்ப மனோஜுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. நீ ஏன் இப்படி பண்ணுற, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எனக்கு தேவையான பணத்தை நீ கொடுத்தனா நான் என் வேலையை பார்த்துட்டு போகிறேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு போகிற, எதுக்கு என்னுடைய வீடியோலாம் நீ வந்து அவங்களுக்கு அனுப்பிட்டு இருக்க, வச்சுக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சத்தம் போடுறாங்க. அதுக்கு உடனே மனோஜ் சித்ராவை தகாத, நீ என்ன பெரிய அவளா, நீ என்ன பெரிய இவளா அப்படி இப்படின்னு மாதிரி அந்த பெண்ணை வந்து கெட்ட கெட்ட வார்த்தையிலையும் அவருடைய நடத்தையும் தவறாக விதத்துலையும் வந்து பேசுகிறாங்க. இதனால் சித்ரா வந்து மனம் உடைஞ்சு போகிறாங்க. அதுக்கப்புறமும் அடங்காத மனோஜ் என்ன பண்ணியிருக்காருன்னா, சித்ராவுடைய நிர்வாணமான ஃபோட்டோவை சித்ராவுடைய தோழிக்கு வந்து அனுப்புகிறாரு. அனுப்பி வச்சு அது சித்ராவை மேலும் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை பார்த்து அதிர்ச்சியான சித்ராவுடைய தோழி சித்ராவுக்கு ஃபோன் பண்ணி, என்னடி இது, உன் ஃபோட்டோ இருக்குது, உன்னுடைய வீடியோலாம் இப்படி இருக்குது, நீ அவரோட இந்த மாதிரிலாம் ரிலேஷன்ஷிப் வச்சுருக்கியா அப்படி இப்படின்னு அந்த தோழி வந்து சித்ராவை கழுவி கழுவி ஊத்துறா. அது ஒரு பக்கம் மனோஜ் இந்த மாதிரி வேலையை செய்கிறான், இந்த பக்கம் நம்முடைய ஃப்ரெண்டுக்கெல்லாம் இந்த மாதிரி திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கேரக்டரே வந்து இவன் இது பண்ணிட்டானே அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையான மன உளைச்சலுக்கான சித்ரா நேரடியாக காவல்துறை அதிகாரியை சந்தித்து புகார் அளிச்சிருக்காங்க. கொள்ளிடம் காவல் நிலையத்துக்கு வந்து புகார் அளிச்சிருக்காங்க. இது தொடர்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தற்போது தனக்கு நடந்த கொடுமைகளை வந்து மீடியா முன்னாடி வந்து பேட்டியாகவும் கொடுத்துருக்காங்க. தற்போது இவங்க பேசின வீடியோ தான் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.